ஓம் ஓம் வந்தே சுந்தரதேகினம் சுபகரம் சந்திரம் மனோகாரகம் பக்ஷே சுக்லகவர்தினம் ஹிதஹரம் புஷ்யம் மகாமௌக்திகம் சுக்லக்ஷோமதரம் வராபயகரம் மாதாசுரக்ஷாஹரம் தோர்பியாம் சந்திருதஸ்வேதவர்ணகுமுதௌ நக்ஷத்ரநாதேஸ்வரம் சந்திரமா மனசோ ஜாதः சக்ஷோः சூர்யோ அஜாயத முகாதிந்திரश्चाग्निश्च பிராணாத்வாயுரஜாயத. சிவா திருச்சிற்றம்பலம். சிவமாம்பரத்தினிர் சத்து சதாசிவம் உவமா மகேசர் உருத்திரதேவர் தவமால் பிரமீசர் தம்மில் தாம் பெற்ற நவாகமம் எங்கள் நந்தி பெற்றானே. சிவா திருச்சிற்றம்பலம். சபையோர்களை நமஸ்கரித்து எனது உரையை துவங்குகிறேன். எந்த விரதத்தை அனுஷ்டித்த மாத்திரத்திலே பிராணிகளுக்கு எல்லா அபீஷ்டங்களும் கிடைக்குமோ அப்படிப்பட்ட ஸ்ரீ பரமேஸ்வரனுடைய விரதங்களிலே மகோத்தமமான ஸ்ரீ சோமவார விரதத்தை பற்றி சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சோமவார விரதத்தை முதல் முதலில் எப்படி உண்டானது என்றால், சந்திர பகவான் இந்த விரதத்தை அனுஷ்டித்து சந்திரன் என்ற பதவியையும் மகாதேவரிடத்திலிருந்து, மகாதேவா, இந்த விரதத்தை நான் அனுஷ்டித்தமையால் இந்த விரதத்திற்கு சோமவார விரதம் என்ற பெயர் உண்டாக வேண்டும் என்றும், என்னை போல் எவரெல்லாம் இந்த விரதத்தை அனுஷ்டிக்கிறார்களோ அவர்களுக்கு எல்லா அபீஷ்டங்களும் உண்டாகி முடிவில் கைலாசம் அடைய வேண்டும் என்றும் பிரார்த்தித்துக் கொண்டார். ஆகையினால்தான் இந்த விரதத்திற்கு சோமவார விரதம் என்ற பெயர் உண்டானது. சோமவார விரதத்தை எப்படி அனுஷ்டிக்க வேண்டும் என்றால், கார்த்திகை மாதத்திலே வரும் சோமவார தினத்தன்று அதிகாலையிலே எழுந்து பரமேஸ்வரனை தியானம் செய்து தூய நீரினால் ஸ்நானம் செய்து சந்தியாவந்தனம் சிவபூஜை முதலியவைகளை செய்து பரமேஸ்வரனுக்கு விசேஷ பூஜைகள் செய்து பின் சிவபக்தர்களையும் பதிவிரதைகளான ஸ்திரீகளையும் பார்வதி பரமேஸ்வரராக பாவித்து அவர்களுக்கு பூஜை செய்து போஜனம் செய்வித்து பின் தான் ஒருவேளை சாப்பிட வேண்டும். சிவபூஜை இல்லாதவராயனில் அதிகாலையில் எழுந்து ஸ்நானம் செய்து அனைத்து மங்களங்களிற்கும் காரணமான பரமேஸ்வரனுடைய ஆலயத்திற்கு சென்று பஞ்சாமிர்தம் முதலிய பொருட்களால் அபிஷேகமும் நல்ல பில்வ தலங்களால் அர்ச்சனையும் செய்து இந்திரியத்தை வென்றவர்களான பிராமணர்களுக்கு போஜனம் செய்வித்து தன் விரதத்தை கெடுக்காதவாறு ஆகாரத்தையோ அல்லது உபவாசத்தையோ அனுஷ்டிக்க வேண்டும். இவ்வாறு எவரொருவர் இந்த சோமவார விரதத்தை அனுஷ்டிக்கிறார்களோ அவர்களுக்கு எல்லா அபீஷ்டங்களும் உண்டாகி முடிவில் கைலாசம் அடைவார்கள். இந்த விரதத்தை அனுஷ்டித்து பயன் பெற்றவர்களை பற்றி காண்போம். பூர்வ காலத்திலே பதிவிரதையான சிமந்தினி என்னும் ஒரு ராஜகுமாரியானவள் இந்த விரதத்தை அனுஷ்டிக்கும் போது இரண்டு பிரம்மச்சாரிகள் கபடமாய் தம்பதிகளின் உருவத்தோடு அங்கு வந்தார்கள். அவள் அவர்களை நிஜ தம்பதிகள் என்றே நினைத்து கொண்டு பூஜை செய்தாள். அவ்வாறு பாவிக்கப்பட்ட அவ்விருவரும் நிஜ தம்பதிகளாகவே ஆனார்கள். அந்த சீமந்தினி என்னும் ராஜகுமாரியானவள் அந்த விரதத்தின் மகிமையால் அப்படி ஒரு அதிசயத்தை நிகழ்த்தினாள். ரிஷி சிரேஷ்டரான வசிஷ்டரும் இந்த விரதத்தை அனுஷ்டித்து அருந்ததியை மனைவியாக பெற்றார். விபு என்ற ஓர் மன்னன் இந்த விரதத்தை அனுஷ்டித்து புத்திர பேறு பெற்றான். சோமசர்மா என்ற ஓர் பிராமணர் இந்த விரதத்தை அனுஷ்டித்து ஈசனிடமிருந்து அநேக ஐஸ்வர்யங்களை பெற்றார். அநேக சத்ருக்களால் பீடிக்கப்பட்ட வஜ்ரபாகு என்ற ஒரு பெரிய அரசன் இந்த விரதத்தை அனுஷ்டித்து சத்ரு இல்லாதவனாக ஆனான். கீசகன் என்ற ஒரு பிராமணர் இந்த விரதத்தை அனுஷ்டித்து யமனையும் வென்றார். சிறந்த புருஷனான சிம்மன் என்ற ஓர் அரசன் இந்த விரதத்தை அனுஷ்டித்து அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பெற்றான். சிறந்த புத்திசாலியான வேதாங்கன் என்பவன் இந்த விரதத்தை தன் மனைவியுடன் புத்திரர்களுடன் அனுஷ்டித்து இச்சாரீரத்துடனேயே கைலாசமடைந்தான். கர்க்கசீலன் என்பவன் இந்த விரதத்தை தன் புத்திர மித்திர கலத்திரர்களுடன் அனுஷ்டித்து அதனால் இவ்வுலகில் எண்ணற்ற போகங்களை அனுபவித்து பின் கைலாசம் அடைந்து அங்கும் வெகுகாலம் இருந்துவிட்டு பின் மோட்சத்தை அடைந்தான். இப்பொழுது இந்த சோமவார விரதத்தின் மகிமை அறியாமலேயே திருடன் ஒருவன் உபவாசமாக இருந்தமையால் கைலாசமடைந்த கதையை பற்றி காண்போம். மகா பாபியும் திருடுகிறவனுமான விராடன் என்பவன் இந்த சோமவார விரதத்தின் மகிமை அறியாமலேயே ஒரு பெண்ணை காண்பதற்காக அவள் வீட்டிற்கு சென்றான். அப்போது சில காவல் வீரர்கள் அங்கு ஆயுதத்தோடு வருவதைக் கண்ட விராடன் பயந்து வேகமாய் காட்டிற்கு சென்றான். அன்றைய தினத்தில் மழை பெரிதாக பெய்து கொண்டிருந்தது. காட்டிற்கு சென்ற விராடனுக்கு அன்ன ஆகாரம் எதுவும் இல்லாமல் காய்கனிகளை சாப்பிட்டு கொண்டு நடுக்காட்டில் சஞ்சரித்து வந்தான். மறுநாள் காலையில் சர்ப்பத்தினால் தீண்டப்பட்டு மரணமடைந்தான். அவனை கட்டி கொண்டு செல்வதற்காக யம தூதர்கள் அங்கே சீக்கிரம் வந்தார்கள். அவனை கட்டி கொண்டு செல்லும் போது பலசாலியான சிவதூதர்கள் வந்து யமதூதர்களை அடித்து விரட்டி அவனை ஒரு திவ்ய விமானத்தில் ஏற்றிக்கொண்டு சிவலோகம் புறப்பட்டார்கள். சிவதூதர்களால் அடித்து விரட்டப்பட்ட யமதூதர்கள் உடனே சென்று யமனிடம் தகவல் தெரிவிக்க, தூதர்கள் மூலமாக தகவல் அறிந்த யமன் உடனே கிளம்பி சீக்கிரமாக நடுவழியில் சிவகணங்களை வணங்கி, சிவகணங்களே, எப்போதும் துராகாரமுள்ள இவனால் என்ன புண்ணியம் செய்யப்பட்டிருக்கிறது? இவனை ஏன் இந்த திவ்ய விமானத்தில் ஏற்றிக்கொண்டு செல்கிறீர்கள் என்று யமன் கேட்க, சிவகணங்களோ, ஓ யமனே, இவன் சோமவாரத்தில் மழையினால் ஸ்நானம் செய்விக்கப்பட்டு ஆகாரமில்லாமல் நடுக்காட்டில் சஞ்சரித்தான். ஏதோ புண்ணிய வசத்தினால் தெய்வாதீனமாய் இவனுக்கு இவனை அறியாமலேயே சிறந்த விரதங்களில் ஒன்றான சோமவார விரதம் கிடைத்தது.
மறுநாள் காலையில் பெரிய சர்ப்பத்தினால் தீண்டப்பட்டு மரணம் அடைந்தான். ஆகையால் தான் இவன் சிவலோகம் செல்கிறான். நிச்சயம் இவன் கைலாசம் அடைந்து வெகு காலம் அங்கு இருந்து விட்டு பின் மோட்சத்தை அடைவான். சிவபெருமானின் கட்டளையில் பேர்ந்தால் நாங்கள் இங்கு வந்தோம். அதனால் யமனே, நீங்கள் சிரமத்தை விட்டு நீங்கள் தன் இருப்பிடம் செல்வாயாக என்று கூறியதும் யமன் வணங்கி விடை பெற்று கொண்டார். சிவபெருமானின் பேரன்பிற்கு பாத்திரமான விராடனோ வெகுகாலம் சிவசாநித்தியத்தில் இருந்து பின் மோட்சத்தை அடைந்தான். ஆகையால் எவர் ஒருவர் இந்த விரதத்தை நேம நிஷ்டையுடன் அனுஷ்டிக்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயம் போகங்களை அனுபவித்து பின் கைலாசம் அடைவார்கள் என்பதில் எந்தவித ஒரு சந்தேகமும் இல்லை. சிவபெருமானின் இந்த சோமவார மகாத்மியத்தை எவரெல்லாம் கேட்கிறார்களோ, படிக்கிறார்களோ, எவரெல்லாம் கேட்க செய்கிறார்களோ அவர்கள் வெகு காலம் இந்த பூமியில் போகங்களை அனுபவித்து பின் கைலாசம் அடைவார்கள். எனக்கு வாய்ப்பளித்த எனது குருநாதருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.